வணக்கம் நண்பர்களே, இன்று 32 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்துள்ளது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன் Salem MVM real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாருங்கள், இந்த வீடியோவில் தெரிகிற இந்த இடம்தான் விற்பனைக்கு வந்திருக்குது. இது ரோடு ஃபேஸ் மட்டும் 270 அடி ரோடு ஃபேஸுங்க. அற்புதமான இடம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்களே. இந்த 32 சென்ட்டுக்குள்ளே 30க்கும் மேற்பட்ட தென்னை மரம் இருக்குது, தென்னங்கன்று இருக்குது. அது பாருங்கள், மேலாலும் பெரிய மரம், நல்ல காப்புள்ள மரம் பாருங்கள். இன்னும் அந்தாண்ட கொட்டு அந்தாண்ட காமிக்கும் போது தெரியும். நல்ல இடங்க. விவசாய பூமி வேணுங்கிறவங்க ஒரு 32 சென்ட் சின்ன இடம்தான். இதை வாங்கி ஃப்ளாட் மாதிரி பிரித்தும் வியாபாரம் பண்ணிக்கலாம். இந்த இடம் வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே உங்களை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறோம். இது போன்ற தோட்டம், வீடு, எஸ்டேட் வேணுங்கிறவங்களும் விற்க வேண்டும் என்ற நபர்களும் வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே எங்கள் Salem MVM real estate channel மூலமான நாங்கள் விற்று கொடுக்குறோம், வாங்கியும் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.